அனைவருக்கும் வணக்கம். பராசக்தி படமானது நாளை ஜனவரி மாதம் பத்தாம் தேதி யூஏ சான்றிதழுடன் வெளியாகிறது. இன்று மதியம் பன்னெண்டு முப்பது மணிக்குத்தான் இந்த சான்றிதழானது வழங்கப்பட்டுள்ளது. இவர்களும் சென்சார் சான்றிதழ் வழங்காமலேயே ரிலீஸ் தேதியை ஜனவரி பதினாலு அன்று முடிவு செய்தனர். மறுபடியும் சென்சார் சான்றிதழ் இல்லாமலேயே ஜனவரி மாதம் பத்தாம் தேதி முடிவு செய்தனர். தற்பொழுது சென்சார் சான்றிதழ் இன்று மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு வழங்கப்பட்டது. எந்த அடிப்படையில் வழங்கப்பட்டது என்றால், இந்த சென்சார் போர்டானது இருபத்தஞ்சு இடங்களில் காட்சிகளை கட் செய்ய வேண்டும் என்றும், சில வசனங்களை முழுவதுமாக மாற்ற வேண்டும், சில இடங்களில் மியூட் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு உத்தரவிட்டிருந்தது. அதை அப்படியே இம்மி கூட பிசகாமல் பராசக்தி படக்குழுவினர் அதை மாற்றம் செய்து தந்ததால் தற்பொழுது அந்த படம் சென்சார் சான்றிதழானது யூஏ என்று வழங்கப்பட்டுள்ளது. மொத்தம் இருபத்தஞ்சு இடங்களில் படத்தில் திருத்தங்கள், மாற்றங்கள், மியூட்டுகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக இந்தி எதிர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நடந்த பொழுது இதில் மிகவும் தலைவராக இருந்தவர் அன்றைய திமுக தலைவரும் முன்னாள் தமிழக முதல்வருமான அறிஞர் அண்ணா அவர்கள். அவர்கள்தான் மிகப்பெரிய இந்தி எதிர்ப்புக்கு ஒரு முழக்கத்தை கொடுத்தவர். அப்பொழுது அவர் முழங்கியதுதான் தீ பரவட்டம் என்ற வாசகம். அதை பற்றி ஒரு புத்தகமே எழுதியுள்ளார். அந்த தீ பரவட்டம் என்ற வாசகமானது இந்த படத்தில் முற்றிலுமாக நீக்கப்பட்டு விட்டது. அதற்கு பதிலாக நீதி பரவட்டம் என்ற வார்த்தையானது மாற்றப்பட்டுள்ளன. இந்தி அரக்கி என்ற வார்த்தை நீக்கப்பட்டுள்ளது. இந்தி எதிர்ப்பு என்ற வார்த்தையும் நீக்கப்பட்டுள்ளது. படமே இந்தி எதிர்ப்பு, ஆனால் அந்த இந்தி திணிப்பு என்பது நீக்கப்பட்டுள்ளது. எனவே இந்தி என் கனவை அழித்தது என்ற வாக்கியமும் இந்தி அரக்கி என்ற வார்த்தையும் நீக்கப்பட்டது. இதைவிட ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அண்ணா அவர்கள் தீ பரவட்டம் என்ற முழக்கத்தில் சொன்னது என்னவென்றால், இங்கே யார் ஆண்டாலும் அண்ணாதுரைதான் இந்த நாட்டை ஆளுகிறான் என்ற பொருள் என்று கூறிய அந்த மொத்த வசனமும் நீக்கப்பட்டு விட்டன. இப்படி சுமார் இருபத்தஞ்சு இடங்களில் இந்த காட்சிகள் நீக்கப்பட்டுள்ளன. இது முக்கியமாக மற்ற நாடுகளில் மொழியை துணிப்பது குறித்த காட்சிகளின் குரல்கள் ஏற்ற இறக்கத்தோடு சில மாற்றங்கள் செய்யப்பட்டு விட்டன. அதாவது அவைகள் ஒரு வலிமையான குரலாக ஒலிக்காது என்று பொருள். அதேபோல் தீ பரவட்டம் என்ற வசனம் நீதி பரவட்டம் என மாற்றப்பட்டுள்ளது.
அதேபோல சில முக்கியமான வார்த்தைகளானது மியூட் செய்யப்பட்டுள்ளன. இந்த வார்த்தைகள், அதாவது பட்டு நூலா என்ற வார்த்தை மாற்றப்பட்டுள்ளது. சிரிக்கி, கொடியில காய வச்ச துணி மாதிரி, இந்தி கற்றுக்கிட்டு, வரச்சப்பாத்தி, நொற்றான், கொல்டி போன்ற வார்த்தைகள் மியூட் செய்யப்பட்டுள்ளன. அதேபோல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பலர் தீக்குளித்து தங்கள் உயிரை மாய்த்து கொண்டனர். அப்படிப்பட்ட சம்பவங்கள் இந்த படத்தில் இடம்பெற்றதில் ஐம்பது சதவீத சம்பவங்களானது குறைக்கப்பட்டு விட்டது, அதாவது நீக்கப்பட்டு விட்டன. இந்தி என் கனவை அழித்தது என்ற டைலாக் முற்றிலுமாக மாற்றப்பட்டு விட்டது. என் ஒரே கனவை இந்தி திணிப்பு எது எரித்தது என்று மாற்றப்பட்டுள்ளது. அதேபோல் இந்தி அரக்கன் என கூறி ஒரு உருவ பொம்மை எரிப்பு காட்சிகளும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எனில் இந்திய அரக்கி என்பதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது ஒரு மொழி என்பதால் அது ஒரு உருவ பொம்மை எரிப்பும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தபால் நிலையத்தில் பெயர் பலகையில் இந்தி எழுத்துக்களை சாணம் பூசும் காட்சிகள் நீக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இந்திய எழுத்துக்களை தார் பூசளிப்பார்கள். அப்படிப்பட்ட காட்சிகள் தற்பொழுது நீக்கப்பட்டுள்ளது. இந்தி மொழிக்கு எதிரான சப்டைட்டில்கள் வந்ததும் நீக்கப்பட்டுவிட்டன. சப்டைட்டில் வந்திருந்தால் மற்ற மாநிலங்களில் தான் புரிந்து கொள்ள முடியும். சப்டைட்டில் நீக்கப்பட்டு விட்டால் அது என்னவென்று புரியாமல் போய்விடும். இவை தவிர நிறைய கெட்ட வார்த்தைகள் மியூட் செய்யப்பட்டுள்ளன. வெட்டுக்கள் போக இந்த படத்தின் மொத்தம் ஓடுகின்ற கால அளவானது இரண்டரை அல்லது இரண்டே முக்கால் மணி நேரம் என்று இந்த படமானது திரையிடப்பட உள்ளது. குறிப்பாக இந்தி திணிப்புக்கு எதிராக அன்று நடந்த போராட்டத்தை மையமாக வைத்து தற்போது நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக எடுக்கப்பட்டதா என்ற கேள்வியானது பலர் மனதில் எழுந்துள்ளது. இது குறித்து சமூக வலைத்தளங்களிலும் கேள்விகளும் பதிலுமாக விமர்சனங்களும் வந்து கொண்டிருந்தன. அதே போலவே தற்பொழுது இருபத்தஞ்சு இடங்களில் காட்சியில் கட் செய்யப்பட்டு வார்த்தைகள் மாற்றப்பட்டு அதன் மைய கருத்தான மைய கதை சொல்ல வருவதையே சற்று முற்றிலுமாக மாற்றப்பட்டு விட்டதா என்ற ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. இதை படத்தை பார்த்தால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். இந்த படத்திற்கு தற்பொழுது ஜனநாயகன் போட்டியாக வரவில்லை. ஜனநாயகன் படத்திற்கு தற்பொழுது இடைக்கால தடை விதிக்கப்பட்டு மேல்முறையீட்டில் ஜனவரி இருபத்தோராம் தேதி தான் விசாரணைக்கு வருகிறது. அதுவரையில் பராசக்தி பார்க்கின்ற அளவு நன்ற படமாக இருந்தால் மிகச்சிறந்த ஓட்டத்தை தரும். இல்லை என்றால் இந்த படம் வழக்கம் போல சாதாரண படமாகிவிடும். காரணம் என்னவென்றால் இந்த போராட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்தது. தற்பொழுது கிட்டத்தட்ட அறுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. எனவே அறுபத்தைந்து வயது நிரம்பியவர்களுக்கு கூட இந்த போராட்டம் நடந்தது என்னவென்று தெரியாது. சில புத்தகங்களிலோ அது மற்ற சொல்லியோ கேட்டேதான் இதை இவர்கள் தெரிந்திருக்க முடியும். எனவே கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு ஆண்டுகள் கழித்து இந்த படம் வருகிறது. எந்தவித பாதிப்பை ஏற்படுத்துகிறது, ஜென்சி இளைஞர்கள் மத்தியில் இதற்கான வரவேற்பு இருக்கிறதா என்ற பல கேள்விகளுக்கு தற்போதைய இந்த படமானது பதில் தரும் என்று நம்பலாம்.